Your attention please. Indian Airlines என்ன மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன், எப்படி இருக்கீங்க?
ஐயோ நல்லா இருக்கேன் மேடம். டாடி எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு.
This is mister Narasimhan.
வணக்கம்.
இந்த வேனு காரு அது இதெல்லாம் ஏற்பாடு பண்ற டிரைவர்.
கம்.
எங்க போறேன்? இங்க பொட்டி அடிச்சுட்டு வா. Madam, most welcome to guest house.
oh thank
Please.
Ananthakrishnan, நான் இங்க இருக்கேன்.
ஐயோ யோ area.
you.
Sorry, guest house most welcome to madam. Please.
உங்களுக்கு என்ன இவ்ளோ டென்ஷன்? நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்ல.
அது
ஏன் முதலாளி அம்மாக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதான். அதுக்காக கீழே இறங்கினா மறுபடியும் உள்ளத்துல கதவு சாத்தணுமா?
அது
மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன், பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வர ஏற்பாடு பண்ணுங்க.
மேடம். Yes madam. Agent பொடிச்சுக்கிட்டு வா.
ஏய் ஏஜென்டா?
ஆமாய்யா, தேவையில்லாத கேள்விலாம் கேட்காத. இந்த வீட்டுல பிஎம் சொன்னா சிஎம் சொன்னா உடனே கேட்கணும்.
பிஎம் சிஎம்?
ஆமாம்பா, முன்னாடி போனாங்கல்ல அவங்க பிஎம், பெரிய மேடம். பின்னாடி போனாங்கல்ல சிஎம், சின்ன மேடம்.
அப்ப நீ
பார்த்து தெரியல? எம்எல்ஏ.
எம்எல்ஏவா?
எம்எல்ஏ அனந்தகிருஷ்ணன். பொட்டி வாயா.
எம்எல்ஏ இல்லடா, எம்எல்சி. முட்டாள், லூசு, கிராக். யோ டிரைவர், பெட்டி கொண்டு போய் உள்ள வையா.
அதே குப்பத்தொட்டி. Right right right.
ரைட்ல ரோடு இல்ல சார்,
அப்ப லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
லெஃப்ட்ல பிளாட்ஃபார்ம் தான் இருக்கு.
லெஃப்டா ரைட்டான்னு கரெக்டா சொல்லுங்க.
ரைட் போய் லெஃப்ட் மேடம். இல்ல லெஃப்ட் போய் ரைட். எதுக்கு வம்பு? ஸ்ட்ரைட்டா ட்ரை பண்ணுங்க.
அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. மேடமுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
மேடம், இவர் தான் ஓனர்.
ஆஹா,
ஓனர், நீங்க ஆரம்பிக்கலாம்.
தாயே, மொத்தம் 10 ஏக்கர் உள்ளது. அதில் தென்னை மரங்கள் 150 உள்ளன. மாமரங்கள் 58 உள்ளது. இதில் 5 ஏக்கரில் விவசாயம் செய்யலாம். 3 போகம் ஊர்ஜிதம். நல்ல தண்ணீர். அதில் 3 கிணறுகள் உள்ளன. 5 போர்வெல்கள். 5 தானே மொத்தம். அப்புறம் அந்த இது இருக்குது. எது? விலை விலை
விலை எவ்வளவு சொல்லியா?
மொத்தம் 50 லட்சம் ரூபாமா. ஆனா அட்வான்ஸா 500 ரூபாய் கொடுத்துடணும்.
பாருங்க சார், 50 லட்சம் ரூபாய் ப்ராப்பர்ட்டிக்கு அட்வான்ஸ் 500 ரூபாவா?
முடியலன்னா 300 ரூபா கொடுங்க.
அப்பா, I can't believe this.
I too can't believe this. என்ன மிஸ்டர் அனந்த கிருஷ்ணன், இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவர் தான் ஓனரான எனக்கு சந்தேகமா இருக்கு.
நான் ஓனர் இல்லாம வேற யாரு ஓனர்? ஒரிஜினல் ஓனருக்கு 2 சம்சாரம். முதல் சம்சாரத்துக்கு 2 பொண்ணு ஒரு பையன், ரெண்டாவது சம்சாரத்துக்கு 2 பையன் ஒரு பொண்ணு. ஓனர் சாகிற வரைக்கும் அந்த பசங்க இந்த பக்கம் வந்ததே கிடையாது. நானும் எங்க அம்மாவும் தான் இந்த பண்ணையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி அந்த சந்தேகம் வரலாம்?
ஓனருக்கு உங்க அம்மாவுக்கு என்ன உறவு அதையும் சொல்லு.
ஓனர் எங்க அம்மா வச்சிருந்தாரியா?
வச்சிட்டு இருந்தாரா? சோ ஓனருக்கு 3 சம்சாரம்.
ஆமா.
7 குழந்தைங்க.
இல்ல 6.
எப்படியா? முதல் சம்சாரத்துக்கு 3, ரெண்டாவது சம்சாரத்துக்கு 3, பிளஸ் நீ 1 7 இல்லையா?
ஆமா. ஆமா. நான் ஓனரோட பையன் இல்லையே.
உங்க அம்மா ஓனரோட சம்சாரம் தானே?
ஆமா.
அப்ப நீ ஓனரோட பையன் தானே?
இல்லையே.
எப்படியா?
நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அம்மா ஓனரோட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால ஓனருடைய சம்சாரம் எங்க அம்மா. ஆனா எங்க அப்பா ஓனர் இல்ல, அது வேற. ஆனா சொத்து எனக்கு தான். இது அவங்களுக்கு புரியுற மாதிரி கரெக்டா போய் சொல்லு. போ போ.
மேடம், ஓனரோட அம்மா.
Shut up! Follow me.
எங்க அம்மா ஓனரோட சம்சாரம், ஆனா எங்க அப்பா ஓனர் இல்ல, அவர் வேற. ஆனா சொத்து எனக்கு தான். கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன், ஜெயிச்சிருவேன். என் சொத்து தான். வாங்க, போகாதீங்க, வாங்க.
புகழேந்தி,
Mister Anantha Krishnan, இங்க வாங்க, இங்க வாங்க.
இந்த இடத்துல 5 ஸ்டார் ஹோட்டலா? தங்கறதுக்கு ஆள் வர்றது இருக்கட்டும், வேலை செய்யறதுக்கே ஆள் வர மாட்டாங்க போல இருக்கே.
வந்தேன்டா பால்கார, நான் மாட்டை கட்டி ஆட போறேன், கண்ணு குட்டியோட ஓட போறேன்.
புகழேந்தி பாபா.
ஓ my God,
சொன்னா சொன்ன நேரத்துக்கு வர வேண்டாமா?
சாவி இன்னும் கைக்கு கிடைக்கலையப்பா.
இன்னைக்கு கிடைக்கும்னு சொன்னேன்.
வாடகை குடி இருக்கிறோம், அதுக்குள்ள காலி பண்ண நினைச்சேன். காலி பண்ணி
மேடம், வாடகைக்கு இருக்கிறவன் வீட்டை காலி பண்ணல, சாவி கிடைக்கல, என்ன பண்ணலாம்?
வாடகைக்கு இருக்கிறவன் வீட்டை காலி பண்ணலையா? என்ன சொல்றீங்க?
மேடம், மொத்தம் முக்காலே அரைக்கால் கிரவுண்டு, நடுவுல சின்னதா வீடு இருக்கு. அந்த வீட்டுல இருக்க கிறுக்கன் வீடை காலி பண்ண மாட்டேங்கிறான். அவன் வீட்டை காலி பண்ணாதான் ஓனருக்கு சாவி கிடைக்கும். ஓனருக்கு சாவி கிடைச்சாதான் நம்ம அந்த வீடு நிலம் ரெண்டுத்தையும் வாங்க முடியும். வீட்டை வாங்கின உடனே அந்த வீடை நல்லா டெக்கரேட் பண்ணி 5 ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஹோட்டல் பேரை போர்டா எழுதி மாட்டிடலாம்.
5 ஸ்டார் ஹோட்டலுங்கிறது பேர் இல்லைங்க, ஹோட்டலுக்கு கிரேடு. நிறைய ரூம்ஸ் வேணும், கார் பார்க் பண்றதுக்கு இடம் வேணும்.
கார் பார்க்கிங்லாம் ப்ராப்ளம் இல்ல மேடம். சொல்லுடா புகழேந்தி.
முதலாளி, அம்பாசிடர் கார அணைச்சாப்புல நிறுத்தினா 2 நிறுத்தலாம், மாருதிக்கார கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி நிறுத்தினா 3 நிறுத்தலாம்,
சைக்கிள்
சைக்கிள்னா குறைஞ்சது 15 நிறுத்தலாமா?
மாமா, நரசிம்மன் நான் ஒரு கோட்டீஸ்வரின்னு நம்பிட்டான். நான் அவனை காதலிக்கிறதாவும் நம்பிட்டான். பாம்பேல எனக்கு ஒரு அப்பா இருக்கிறதாவும் நம்பிட்டான். நாளைக்கு காலையில பாம்பே பிளைட்ல நீங்க அப்பாவா வரீங்க. எங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கிற மாதிரி நீங்க நடிக்கிறீங்க. கல்யாணம் நிஜமாவே நடக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் பண்றோம். மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு காலையில பாம்பே பிளைட் இருக்கு. அதுல பேசஞ்சர்ஸோட பேசஞ்சரா சேர்ந்து நீங்களும் வெளியே வரீங்க. ஏன் அப்பாவா?
என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்க என்னால உனக்கு மட்டும்தான் ஆகாரம் கொடுக்க முடிஞ்சது. ஏன்னா என்கிட்ட பணம் இல்லை. நீ தான் எனக்காக பாடுபடணும். என்னது இது, சின்ன குழந்தை கிரைப்பாட்டர் குடிக்கிற மாதிரி மெதுவா குடிக்கிறியே, சீக்கிரம் குடி, எனக்கு வேலை இல்லையா?
Your attention please. Indian Airlines announces the arrival of its flight number IC501 from Bombay. Your attention please. Indian Airlines announces the arrival of its flight number IC501 from Bombay.
ஐயோ அம்மனே, என்னது அது? ஐயா
பாத்ரூம்குள்ள trunk call, local call, STD எல்லாம் நல்லா பண்ணுங்க சம்பந்தே.
சம்பந்தி, இங்க எவனோ ஒருத்தன் தண்ணி ஊத்தாம போயிருக்கான். பக்கத்து பாத்ரூம்லயாவது போடியா.
அதான் உங்களுக்கு நல்லது. என்னம்மா பாக்குற? அப்பா வந்தாச்சுல்ல, போலாமா?
Sir, I am Narasimhan.
வாயா.